பிஜேபி அரசு ஒரு முழு மெஜாரிட்டி உள்ள அரசு அல்ல, மைனாரிட்டி அரசு தான். ஆனால் கூட்டணியினுடைய தயவு, ரெண்டு கட்சிகளுடைய தயவுனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இந்த ஆட்சியிலேயே இந்த அளவுக்கு வருகிறார்கள் சொன்னா என்ன ஆகும்? ஆகவே தான் சும்மா கை தூக்குற அளவுக்கு அவர்கள் வருகிறார்கள். எதிர்கட்சியை மறப்பதில்லை. மனுதர்ம ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த திட்ட ஏற்பாடு. இது வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஜனநாயகத்தை நம்பிக்கையுள்ளவர்கள் யாராக இருந்தாலும் இதை கண்டிக்க வேண்டும், இதில் ஒன்று திரள வேண்டும். எனவே ஜனநாயகமா சர்வாதிகாரமா, அதுக்கு வேண்டிய முகப்பு வாயிலுக்குள்ளே நாம் நுழையப் போகிறோம் என்பதற்கு அடையாளம் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதாக. உத்தரப்பிரதேசம் தான் இப்போ மனு தர்ம முறைப்படி ஆட்சி வேண்டா எப்படி நடத்துறதுங்கிறதுக்காக இருக்கக்கூடிய RSS Hindutva கொள்கையினுடைய லேபரேட்டரி, அதாவது பரிசோதனை கூடம், அரசியல் பரிசோதனை கூடமாக உத்தரப்பிரதேசத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கே மனு தர்மப்படி ஆட்சி நடக்கிறது. அதனுடைய விளைவை பாராளுமன்றத்தில் காட்டினார்கள். அடுத்து நடக்கக்கூடிய இடைத்தேர்தல்களையும் காட்டியிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய பலமே எதிர்கட்சிகளுடைய பலவீனம்தான் அவர்களுடைய பலமாக இருக்கிறது. எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை தான் அவர்களுக்கு பலமாக இருக்கிறது. சில பேரை விலைக்கு வாங்குகிறார்கள், கட்சியை உடைக்கிறார்கள். வென்றாலும் நாங்கள், தோற்றாலும் நாங்கள் என்ற புதிய ஜனநாயக தத்துவத்தை இந்த ஆட்சி செய்திருக்கிறது, பாஜக ஆட்சி, RSS ஆட்சி. ஆகவே அதனுடைய பரிசோதனை கூடம் தான் உத்தரப்பிரதேசம். யாரை முதல்ல ஜாதிய கூடாதுன்னு சொல்லுவார்கள். உடனே எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மெஜாரிட்டி மைனாரிட்டி என்று சொல்லிக்கொண்டு முஸ்லீம்களே போடக்கூடாது, சிறுபான்மைன்னு சொல்வார்கள். உத்தரப்பிரதேசத்தினுடைய கொடுமைகளை கண்டித்து உச்சநீதிமன்றம் பல முறை தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அதனால்தான் இப்போ 1947 வந்த சட்டம் இருக்கு பாருங்க, மசூதிகளோ கோவில் வழிபாட்டு தலங்களை மாற்றுவதோ புதிய வழக்குகளை போடுவதோ மற்றதோ கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தனி பிரிவை உருவாக்கி நீதிபதிகள் அங்கே விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அவர் தடை உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இந்த தடை உத்தரவு மற்ற இடங்களுக்கு வேகமாக இருப்பதை விட யாரை மனதிலே கொண்டிருக்கிறது? உத்தரப்பிரதேசத்தான் மனதில் கொண்டிருக்கிறது. அங்கேதான் இந்த வித்தைகளெல்லாம் நடக்கிறது. கர்நாடகா மாதிரி மற்ற இடங்களில் நடக்கிறது என்றாலும் இது அத்தனைக்கும் உச்சநீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கை. ஆனால் உச்சநீதிமன்றமே எந்த அளவுக்கு அது சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது என்பது எதிர்காலத்தில் கேள்விக்குறி.
தமிழக அரசியல்ல புதிய நடிகர் ஒருவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
புதிய
அதை பத்தி நீங்க?
வானவில் அடிக்கடி தோன்றும், சூரியன் எப்போதும் நிரந்தரமாக இருக்கும்.